அடர்ந்த காட்டில் ஒரு யானை மெதுவாக நடந்து செல்கிறது. அந்த வழியிலே திடீரென்று அதன் காலில் கூர்மையான முள் குத்தியது. கால்களில் இருந்து தொடர்ந்து ரத்தம் வடிகிறது. வலி அதிகமாக அதன் வேதனையில் தவித்துக் கொண்டிருந்த யானையை கண்டு ஒரு சிறிய மருத்துவ பறவை பறந்து வந்து அதன் அருகில் இறங்குகிறது. அது பரிவோடு யானையின் காயத்தை பார்த்து தனது கூர்மையான அலகால் மெதுவாக அந்த முள்ளை எடுத்து விடுகிறது. ஆனால் காயம் இன்னும் ஆழமாகவே இருக்கிறது. அந்த பறவை உடனே காடுக்குள் பறந்து சென்று கரிசலாங்கண்ணி இலைகளை தேடி எடுத்து வருகிறது. அதை யானையின் காயத்தில் வைத்து தடவுகிறது. மெதுவாக காயமாற ஆரம்பிக்கிறது. வலி குறைந்து யானை எழுந்து நின்று சொன்னது.
மருத்துவ பறவையே, நீயே இன்று என் உயிரை காப்பாற்றினாய்.
அதற்கு பறவை சிரித்துக்கொண்டு ஒரு அற்புதமான வசனத்தைச் சொன்னது. மூலிகை காயத்தை ஆற்றும், ஆனால் கருணை உயிரையே காப்பாற்றும். அந்த நாள் முதல் யானையும் பறவையும் பிரியாத நட்புடன் வாழ்ந்தன.